சலேத் மாதா பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமாய் இருக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றரவான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்கு சுகிர்த புத்திமதிகளை சொல்லத்தக்கதாக மோட்சத்தில் நின்றிறங்கி இரண்டு ஏழை பிள்ளைகளுக்கு தரிசனையான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனுஷர் செய்கிற பாவங்களை பற்றி திரளான கண்ணீர் சொரிந்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் பாவ வழியை விட்டு மனம் திரும்பத்தக்கதாக எங்களுக்கு வரப்போகிற பொல்லாப்புகளை முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளான எங்கள் பேரில் கோபமாயிருக்கிற சர்வேஸ்வரனுடைய கோபாக்கினியை உம்முடைய மன்றாட்டினால் நிறுத்துகின்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்முடைய ஜனங்களாகிய கிறிஸ்தவர்கள் மனம் திரும்பாது போனால் நமது திவ்யகுமாரனுடைய திருப்புஜமானது அவர்களை தண்டிக்க விட வேண்டியதாயிருக்கும் என்று திருவுளம் பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுடைய பாவங்களை பற்றி அதிக வருத்தமும் கவலையும் படுகின்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுடைய நன்றியறிந்த ஸ்தோத்திரத்துக்கும் நம்பிக்கை நேசத்திற்கும் பாத்திரமான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் இரண்டு சிறு பிள்ளைகளுக்கு புத்திமதிகளை சொன்ன பிற்பாடு, இது எல்லாத்தையும் சகல ஜனங்களுக்கும் அறிவியுங்கள் என்று திருவுளம் பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனுஷர் மனம் திரும்பாதே போனால் அவர்களுக்கு மிகவும் பயங்கரமான தண்டனைகள் நேரிடும் என்று திருவுளம் பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் திரும்பாதே போனால் வெள்ளாண்மைகள் கெட்டு கடின பஞ்சம் வரும் என்று முன் அறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் மனம் திரும்பாதே போனால் உருளை கிழங்குகளும் முந்திரி குலைகளும் கோதுமை முதலான விளைவுகளும் அழிந்து போய் ஜனங்களுக்கு மிகுந்த வருத்தம் உண்டாகும் என்று அறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் மனம் திரும்பாது போனால் ஏழு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் நடுக்கமெடுத்து சாவார்கள் என்று முன் அறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் மனம் திரும்பினால் சர்வேசனுடைய கோபம் மாறி வெள்ளாண்மைகள் சரியாய் விளைந்து பஞ்சம் நீங்கி எங்கும் சௌக்கியமும் செழிப்பும் உண்டாகும் என்று திருவுளம் பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் தேவரீர் சொன்ன புத்திமதிகளால் அநேக பாவிகளை மனம் திரும்ப செய்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனுஷருடைய ஆங்காரம் அடங்காததை பற்றி தேவரீர் முன்னறிவித்த பொல்லாப்புகள் எங்களுக்கு சம்பவித்ததினாலே எங்கும் பேர் போன சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் தேவரீர் காண்பித்த அற்புதமானது பூலோகத்தின் எத்திசையிலும் பிரபல்யமானதினாலே பெயர் பெற்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மாதாவின் பேராலே கட்டுவித்த நானூற்று சில்வான கோயில்களில் வணங்கப்படுகின்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீருடைய உபகார சகாயங்களினால் நாலாவித ஜனங்களை உம்மிடத்தில் வர செய்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எத்திசையிலும் மேன்மேலும் அதிகம் அதிகமாய் துதிக்கப்படுகிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீரை மன்றாடுகிறவர்களில் ஒருவரையும் வியர்த்தமாய் போக விடாது போக விடாத சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீர் திருப்பாதம் தேவரீர் திருப்பாதம் வைத்த இடத்தில் தண்ணீர் ஊற்று அற்புதமாய் புறப்பட செய்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த புனிதமான ஊற்று தண்ணீரை கொண்டு கணக்கில்லாத அற்புதங்களை செய்விக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருடருக்கு பார்வையும் செவிடருக்கு செவியும் சப்பானிகளுக்கு நடையும் மற்ற வியாதியஸ்தர்களுக்கு ஆரோக்கியமும் கட்டளையிடுகிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எவ்வித துன்ப கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும் தேற்றரவையும் கொடுக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சூரியனை மங்க செய்கிற ஜோதி பிரகாசத்தோடு சலேத் மலையில் காண்பித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ரோஜாப்பூ முடியும் நட்சத்திர கிரீடமும் காந்தியுள்ள மற்ற சோடிப்புகளும் அணிந்த வண்ணம் தரிசனையான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துநாதர் பாடுபட்ட திருச்சிலுவையையும் குருடு சுத்தியலையும் மார்பில் அணியாக வைக்கப்பெற்று காண்பித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் அனுசரியாதே போனால் எங்களுக்கு கடின ஆக்கினை நேரிடும் என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞாயிற்றுக்கிழமையை அனுசரியாத பாவமும் தேவதூஷணமும் சொல்லுகிற பாவமும் இவ்விரண்டு பாவங்களும் விசேஷமாய் தேவ கோபத்தை மூட்டுகிறது என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுத்தபோசன கடனும் கடனொரு சந்தியும் சரியாய் அனுசரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்ட சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ராஜபமும் காலை ஜெபமும் தப்பாமல் கற்பிக்க வேண்டும் என்று கற்பித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளான எங்களுக்கு தாயும் அடைக்கலமும் நம்பிக்கையும் ஆதரவுமாய் இருக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயாபரியாய் இருந்து எங்களை தாபரித்து கொள்ளும் சலேத் மாதாவே, தயாபரியாயிருந்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சலேத் மாதாவே, எங்களுக்கு வரப்போகிற பொல்லாப்புகளை உமது வல்லபமுள்ள மன்றாட்டினால் அகற்ற வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. பஞ்சம், படை, பெருவாரி காய்ச்சல் முதலான ஆக்கினிகளில் நின்று எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. வேளாண்மை பயிர் விளைவுகள் சரியாய் விளைந்து எங்களுக்கு செழிப்பும் சௌக்கியமும் வரச் செய்ய வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. சத்திய வேதம் எத்திசையிலும் பரப்பவும் திருச்சபை எங்கும் ஸ்தாபிக்கப்படவும் செய்ய வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. இந்திய தேசத்தில் உள்ள புறமஸ்தர் எல்லோரும் அஞ்ஞானத்தை விட்டுவிடவும் சத்திய வேதத்தை கை கொள்ளவும் செய்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. பதிதருடைய தப்பறைகள் அழியவும் பிரிவினைக்காரருடைய ஆங்காரம் நீங்கவும் துஷ்டருடைய ஆலோசனைகள் தவிரவும் செய்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. யூதர்களுடைய குருட்டாட்டம் நீங்கி முகமதியர்களுடைய பிடிவாதம் ஒழிந்து அவர்களையும் இவர்களையும் சத்திய வேதத்திற்கு வர செய்ய வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. ஓ மாதாவே, எங்கள் சந்தோஷத்தில் திருப்தியும் கஸ்தியில் ஆறுதலும் புண்ணியங்களில் உறுதியும் எந்த கிரியைகளிலும் துணையுமாயிருக்க வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. எங்கள் மரண தருவாயில் எங்களை கைவிடாமல் நல்ல பாவ சங்கீர்த்தனமும் அவஸ்தை பூசுதலும் கடைசி நன்மையையும் இஷ்ட பிரசாதமும் கட்டளையிட வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறிப்புருவையாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறிப்புருவையாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறிப்புருவையாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வஜீவ தயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற அடியோர்களை மீட்டு இரட்சிக்கத்தக்கதாக உம்முடைய பரிசுத்த தாயாரான தேவ மாதாவை கொண்டு உம்முடைய நீதி கோபத்தினால் எங்களுக்கு வரப்போகிற ஆக்கினைகளை சலேத் மலையிலே முன்னறிவிக்க சித்தமானீரே. நாங்கள் எல்லோரும் பயபக்தியோடு அஞ்சி பாவ வழிகளை விட்டுவிட்டு மனம் திரும்பி உம்முடைய கற்பனைகளையும் திருச்சபையின் கட்டளைகளையும் சுமுத்திரையாய் அனுசரிக்க அனுக்கிரகம் செய்தருளும். எங்களுடைய பாவங்களின் நிமித்தமாக எங்களுக்கு நேரிட்ட பொல்லாப்புகளை நீக்கி வரப்போகிற ஆக்கினிகளை அகற்ற வேண்டிய நன்மைகளை தந்து சந்தோஷமான மனதோடு நாங்கள் உமக்கு இவ்வுலகத்தில் ஊழியம் செய்யவும் மறுலோகத்தில் உமோடு என்றென்றைக்கும் வாழவும் செய்ய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். பிதாவோடேயும் இஸ்பிரித்து சாந்தோடேயும் ஒன்றாயிருந்து சதா காலம் ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகிற ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.